அல்மா நிறுவனத்தின் மூலிகை பொருள்கள், சித்த மருத்துவ பொருள்கள், உணவுப் பொருள்கள், அழகு சாதன பொருள்கள், குழந்தைகள் சாப்பிடக்கூடிய பாரம்பரிய உணவுப் பொருள்கள், இப்படி பல வகைப்பட்ட நுகர்பொருள்கள் அத்தனையும் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட இயற்கை வேளாண் பொருள்களையும் உள்ளடக்கி தமிழகம் முழுக்க அல்மா சித்த மருத்துவ நிறுவனத்தினுடைய பொருள்களை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டி வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் வியாபார வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கான ஒரு கூட்டத்தை அல்மா நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த இயற்கை வேளாண் பொருள்கள், சித்த மருத்துவ பொருள்கள், இயற்கை அழகு சாதன பொருள்கள் இவைகளெல்லாம் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டிகளெல்லாம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் தமிழ்நாட்டுடைய விவசாயிகளுடைய பொருளாதாரம், மலைவாழ் மக்களுடைய பொருளாதாரம், பழங்குடியின மக்களுடைய பொருளாதாரம் இவைகளெல்லாம் மேம்படும். இந்த சித்த மருத்துவ பொருள்களை விற்பனை செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தொகையின் எழுபத்தைந்து சதவீதம் நான் மேற்சொன்ன விவசாயிகளுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் போய் சேரும். காரணம், இது பன்னாட்டு கம்பெனிகளில் உற்பத்தி செய்யக்கூடிய மூலப்பொருள்கள் அல்ல. இந்த ஏழை விவசாயிகளிடத்திலிருந்து வாங்கி அதன் மூலமாக பொருள்களை விற்பனை செய் உற்பத்தி செய்து நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் பாரம்பரியத்தின் உணவுகளை இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக்கி அயல்நாட்டு உணவுகளை நம்மீது திணித்து சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், மூட்டு வலி, உடல் பருமன் மற்றும் புற்றுநோய் என்ற எண்ணற்ற நோய்களை நம்மீது திணித்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் அல்மா சித்த மருத்துவ நிறுவனத்தின் மூலமாக தயாரிக்கப்படுகின்ற பொருள்கள் மிக எளிதாக நிவர்த்தி செய்து நோயாளிகளை குணமாக்கி கொண்டிருக்கிறது. சற்றேறக்குறைய இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது நிறுவனம். ஒரு முழுமையான கட்டமைப்புள்ள தொழிற்சாலையை கொண்டுள்ளது. அரசாங்கத்தினுடைய அனுமதிகளெல்லாம் பெற்று பொருள்களை தயாரிக்கிறது. இப்படிப்பட்ட நிறுவனம் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு பயன்படக்கூடும், பயன்பட வேண்டும். சுதேசி என்று சொன்னால் காந்தியடிகள் என்ன சொன்னார் என்று சொன்னால், ஒரு கிராமத்தில் விளையக்கூடிய பொருள்களை அந்த கிராமத்து மக்களே பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் சுதேசி. அந்த கிராமத்து மக்கள் பக்கத்து கிராமத்தில் உள்ள பொருள்களை பயன்படுத்தினால் அது சுதேசி அல்ல என்று சொன்னார். சித்த மருத்துவம் தமிழ் மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ் மொழியில் எழுதப்பட்ட சித்த மருத்துவம் தமிழர்களுக்கே உரித்தான ஒரு மருத்துவம். இந்த மண்ணின் மருத்துவத்தை நாம் வளர்க்க வேண்டும். நாமே வளர்க்க தவறினால் வேறு யார் வளர்ப்பார்கள்? இதனை கருத்தில் கொண்டு எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இந்த தொழில் செய்து இப்படி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு நியதியை இயற்கை நமக்கு வகுத்தளித்திருக்கிறது. சித்த மருத்துவ பொருள்களை நீங்கள் மக்களிடத்திலே கொண்டு சென்றால் அதனால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் என்று சொல்வார்களே, அது நம் சந்ததிகளுக்கு கிடைக்கும். காரணம், இது இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு தொழில். இப்படிப்பட்ட ஒரு தொழிலை செய்வதற்கு கொஞ்சம் முதலீடோடு வாருங்கள், நிறைய உழைப்போடு வாருங்கள். பணம் மட்டுமே வாழ்க்கையை உயர்த்தி விடாது. பணம் இருக்க வேண்டும், அதைவிட உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி எண்ணம் கொண்டவர்கள் குறைந்தபட்ச முதலீடாக ஒரு லட்சமும் அதிகபட்ச முதலீடாக பத்து லட்சமும் தான் நிர்ணயித்திருக்கிறோம். தமிழ் தமிழகம் முழுக்க அல்மா நிறுவனம் தயாரிக்கக்கூடிய ஏறக்குறைய நானூறு பொருள்களை ஒரே குடையின் கீழ் விற்பனை செய்யக்கூடிய கடைகளை திறக்க இருக்கிறோம். இந்த கடைகளை ஏற்று நடத்துவதற்கு அனுபவமிக்க ஆர்வமிக்க தொழிலதிபர்களை நான் வரவேற்கிறேன். பணம் எல்லோரிடமும் இருக்கிறது, அவரிடம் கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை. கொஞ்சம் பணமும் நிறைய உழைப்பும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய பொருள்களை விற்பனை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட தொழிலதிபர்களை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். நீங்களும் முதலாளியாக வேண்டும். எங்களைப் போல நீங்களும் ஒரு தொழிற்சாலையை தொடங்க வேண்டும். எங்களைப் போல பல நூறு கடைகளை நீங்களும் வைக்க வேண்டும். உங்களிடத்திலே பல நூறு பேர் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உங்களை அழைக்கிறோம். வாருங்கள், நீங்களும் முதலாளி ஆகலாம். சென்னையில் அல்மா நிறுவன பொருள்களை விற்பனை செய்வதற்கான வியாபார கூட்டம் இருபத்தி நான்காம் தேதி ஜூன் மாதம் நடைபெறுகிறது. வந்து கலந்து கொள்ளுங்கள். இதற்கான நுழைவு கட்டணத்தை நிர்ணயித்திருக்கிறோம். ஆயிரம் ரூபாய் நுழைவு கட்டணம், மதிய உணவு, இருவேளை தேநீர் மற்றும் காதுக்கினிய கருத்துக்கள், கண்ணிக்கினிய ஒளிப்படங்கள் இவை அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்போம், முன்னேறுவோம். அந்த உழைப்பு எதற்காக செலவிடப்படுகிறது என்பதுதான் முக்கியம். மற்றவருடைய ஆரோக்கியத்திற்காக உங்கள் உழைப்பு செலவிடப்படுகிறது. வந்து வாருங்கள், வளர்வோம், வாழ்த்துங்கள். நன்றி.